கடன் வாங்கி குர்பானி கொடுக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வி. இதற்கு பதில் ரெண்டு விதமான பதில்களாக இது பிரியும். ஒன்று, கொடுக்கக்கூடிய நபருக்கு குர்பானி கடமையானவரா அல்லது குர்பானி கடமையாகாதவரா? இரண்டு பேர்த்துக்கு தனித்தனியான சட்டங்கள் இருக்கு. இப்போ கடன் வாங்கி குர்பானி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர் குர்பானி கடமையானவராக இருந்தால் கண்டிப்பாக அவர் கடனை வாங்கி குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும். அப்படி கடன் வாங்கி கொடுக்கலைனாலும் கூட அவருடைய இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருளை, ஏதாவது ஒரு பொருளை வித்தாவது அவர் குர்பானி கொடுக்கணும். ஏன்னா குர்பானி கடமையானவர் அவர். இப்போ குர்பானி குர்பானி யார் மீது கடமையானதோ அவர் குர்பானி கொடுக்காமல் இருந்தார் என்று சொன்னால் பாவியாக அவர் ஆகிவிடுவார். நரக நெருப்பத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய பாவமாக அது மாறிவிடும். ஸோ அந்த பாவத்திற்கு ஆளாகக்கூடாது. கண்டிப்பாக அவர் குர்பானி நிறைவேற்றணும். அதனால் அவர் கடன் வாங்கி கொடுக்கறதுல தப்பில்லை, அல்லது பொருளை விற்று கொடுக்கறதுலையும் தப்பில்லை. ஒன்று. இரண்டாவது, கடன் வாங்கி குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபருக்கு குர்பானி கடமை அல்ல. கடமையாகாத நபர் அப்படி விருப்பப்படுறாருன்னு சொன்னால் அவர் எதனால் அது விருப்பப்படுறார் அப்படிங்கிறத அவர் யோசனை பண்ணி பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெறணும், இந்த புனிதமான குர்பானியினுடைய அமலை நானும் என் வாழ்க்கையில் செய்யணும்னு அவர் ஆசைப்பட்டு அதை செய்கிறாருன்னு சொன்னால், அப்படி செய்யக்கூடிய நபர் அவருக்கு வாங்கக்கூடிய அந்த கடனை அவரால் திருப்பி கொடுக்க முடியுமா, அல்லது திருப்பி கொடுக்க முடியாமல் அவர் கேவலப்பட்டு போவாருன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் கடன் வாங்கக்கூடாது. இல்லை பணம் வந்துடும், வந்த உடனே அதை நம்ம கொடுத்துடலாம், நான் என்னால் அந்த திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் கடன் வாங்கி குர்பானி கொடுக்கலாம். இல்லை இது வந்து இஹ்லாஸோட நிய்யத்து இருந்து பண்ணுறதா இருந்துச்சுன்னு சொன்னால், இப்போ இதுவே ஒரு எக்ஸாம்பிளுக்கு போன வருஷம் ஒருத்தருக்கு குர்பானி கடமையாச்சு, இந்த வருஷம் அவர் பிஸ்னஸில் லாஸ் ஆகி கடமை அவருக்கு ஆகலை, ரொம்ப அவரே கடனில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருடைய உள்ளத்தில், ஆஹா போன வருஷம் நம்ம குர்பானி கொடுத்தோம், இந்த வருஷம் கொடுக்கலன்னு சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரர் என்ன நினைப்பான், சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, மொஹல்லாக்கள் இருக்கிறவங்கெல்லாம் என்னப்பா குர்பானி நீ கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி நம்மளை பேசுவாங்க அப்படிங்கிற நீயத்தில் அவர் கடன் வாங்கி குர்பானி கொடுக்கணும்னு நினச்சாருன்னு சொன்னால் அது மாதிரி கடன் வாங்கி குர்பானி கொடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே இஹ்லாஸ் அப்படிங்கிறது இல்லாமல் போச்சு. அல்லாஹுக்காக அப்படிங்கிறத விட்டுட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த அமலை செய்யக்கூடியவராக இவர் ஆகிறாருன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி அவர் செய்யக்கூடாது. இந்த இன்னொரு குறி முக்கியமான விஷயம் எல்லாருமே கவனிக்க வேண்டிய விஷயம், பல பேர்த்துக்கு ஒரு குடும்பத்தில் பல பேர்த்துக்கு குர்பானி வாஜிபாக இருக்கும். அந்த குர்பானி வாஜிபாகிறதுனா என்னங்க, அது எப்படி எப்படி வாஜிப்னா என்ன அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி குர்பானி வாஜிபானவர் வாஜிபான கடமையானவர் ஒரு ஃபேமிலியில் கிட்டத்தட்ட ஹஸ்பண்டும் இருக்காங்க, ஒய்ஃபும் இருக்காங்க, அம்மா அப்பா, தன்னுடைய மகன் மகள், இவங்க எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர்த்து மேலே இல்லை மூணு பேர்த்து மேலே இல்லை எத்தனை பேர்த்து மேலே வாஜிபோ அத்தனை பேர்த்து மேலே வாஜிப் ஆயிடுச்சுனாக்கா நம்மளுடைய சமுதாயத்தில் பொதுவாக ஒரே ஒரு ஆடு அந்த வீட்டுக்கு வாங்கி நல்ல ஒரு முப்பதாயிரரூபா நாற்பதாயிரரூபா செலவு பண்ணி ஒரு ஆடு வாங்குவாங்க. ஒரே ஒரு ஆடு வாங்கி அந்த ஆட்டை குர்பானி கொடுத்துருவாங்க. எல்லா வீட்டுக்குமே எல்லா வீட்டாருக்கும் நியத்து வச்சு அந்த ஆடை கொடுத்துருவாங்க. இப்படி ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஆறு பேர்த்து மேலேயுமே இருக்கக்கூடிய வாஜிப் குர்பானி, அந்த வாஜிபான வா கடமை நிறைவேறாது. அந்த ஆடு கொடுத்தது ஆறு பேர்த்துக்குமே சேராது. ஆட்டினுடைய பங்கு ஒரே ஒரு பங்கு தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் ஆறு பேர்த்துக்கு மேலுமே நியத்து வைக்கக்கூடாது. ஒவ்வொரு ஆளுமே ஒவ்வொரு ஆடு வாங்கி கொடுக்கணும். அவ்வளோ எதுக்குங்க ஒவ்வொரு ஆளுமே எதுக்கு ஒவ்வொரு ஆடு வாங்குற அளவுக்கு சக்தி இல்லை அப்படின்னு இருந்தால் கூட்டு குர்பானி கொடுத்துட்டு போயிடலாம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மாடு ஒன்று வாங்கி ஒரு இருபதாயிரரூவா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாடு ஒன்று ஆடு வாங்குறதுக்கு பதிலாக ஒரு மாடு வாங்கி அதை எல்லாத்துடைய பேர்லேயுமே வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தோட ஆறு பேர் ஏழு பேர் வரைக்கும் கொடுக்கலாம். கொடுத்துட்டு போயிட்டோன்னு சொன்னால் அவங்களுடைய கடமை வந்து நிறைவேறிடும். ஆனால் இந்த மாதிரி அதிகமான பேர் பண்ணுறது இல்லை. எல்லாரும் அதிகமான பேர் பெருமைக்காக வேண்டி, ஏன்னா இது பெருமைன்னு தான் நம்ம எடுக்கும் எடுத்துக்க முடியும். ஏன்னு சொன்னால் ஒரு ஆடு எதுக்கு போய் வாங்கணும், இத்தனை பேர்த்து மேலே வீட்டில் இருக்கக்கூடியவங்க மேலே குர்பானி வாஜிபாக இருக்க ஒரு இருக்கிற காசை கொண்டுட்டு போய் போட்டு ஒரே ஒரு ஆடு வாங்கிட்டு வந்து அதை எல்லாத்தோட பேர்லையும் கொடுக்குறோன்னு சொல்லி கொடுத்து கடைசியில் யார் மேலே யாருக்குமே அது பிரயோஜனம் இல்லாமல் யாருடைய வாஜிபுமே நிறைவேறாமல் போய் எல்லாருமே பாவி ஆகிறதுக்கு ஏன் முயற்சி எடுக்கணும், ஏன் இந்த தவறான அமலை செய்யணும்? அப்போ நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அந்த மாதிரி கண்டிப்பாக செய்யாதீங்க. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டிய பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத விட்டுருங்க. நம்மளுடைய ஆடு தடகாத்தமாக வருதுனாக்கா அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி அந்த அமலை செய்யணுமே தவிர கொண்டுட்டு போனோம்னாக்கா நம்ம தான் வீதியிலேயே பெரிய ஆள், நம்மளோட ஆடு தான் அப்படிங்கிறத மாதிரி நினச்சிட்டு நீங்கள் இங்கே நடக்கலாம். ஆனால் மறுமை நாளில் ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு அதில் இருக்காது. அந்த அதை செய்யக்கூடிய அமலுக்கு உங்களுக்கு நன்மைக்கு பதிலாக பாவங்களும் ந நரக நெருப்புக்கு சொந்தக்காரருமாக அந்த அமல் நம்மளை கொண்டுட்டு போய் சேர்த்திரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹைர் இன்ஷா அல்லாஹ். அப்போ குர்பானி கடன் வாங்கி கொடுக்கலாமா அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இந்த தீனினுடைய இல்மு போய் சேரட்டும். கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி முக்கியமான விஷயங்களை அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க.